ஆ
சந்தையில ஒரு டாப்பான ரெண்டு குட்டி ஆடு.
ஆமாம்.
ஆடு பல்லு எப்படிண்ணே?
6 புல்லுண்ணே.
6 பல்லு. ரெண்டு மாதிரி என்ன மாதிரிண்ணே?
ஒன்று கிடாய் ஒன்று புல்லுண்ணே.
ஒரு கிட்டா மாதிரி ஒரு பொம்மரி ஆடு, ரெட்டை முதுகு ஆடு அப்படிதானே?
ஆமாம் ஆமாண்ணே.
என்ன விலை சொன்னாங்க? என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
அண்ணே அவர் 22,000 ரூபா சொன்னாருண்ணே.
22,000 ரூபா சொன்னாங்க.
ஆமாம்.
எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
நாங்கள் வந்து 16 ரூபாய்க்கு வாங்கிட்டு போயிட்டோம்.
16 வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்.
சரி ஓகே. நீங்க வியாபாரியா சம்சாரியாண்ணே?
வியாபாரி தானே.
எந்த ஊர் வியாபாரி?
நான் பொட்டப்பச்சேரிண்ணே. பொட்டப்பச்சேரி.
சரி ஓகே. ஜம்முன்னு சூப்பர் ஆடு அப்படிதானே? இந்த ஆடு வாங்கிட்டு போற எத்தனை வருஷம் நம்ம வச்சுக்கலாம்ண்ணே?
ஆமாண்ணே. என்னண்ணே 2 ஈத்துக்கு வச்சுக்கலாம்ண்ணே.
எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்? ரெண்டு ஈத்துக்கு ஜம்முன்னு வச்சுக்கலாம் அப்படிதானே?
ஆமாம்.
நம்ம முதல்ல எத்தனை மாசம் எடுக்க முடியும்ண்ணே?
அண்ணே இது என்ன ஒரு 2-3 மாசத்துல எடுக்கலாம்ண்ணே.
முதல்ல எத்தனை மாசம் எடுக்க முடியும்? 3 மாசத்துல எடுத்தா ஆடு ஜம்முன்னு ரெண்டு ஆடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
வாங்க.
சூப்பர் ஆடு. இது ரெண்டு குட்டி ஆடு அப்படிதானே?
இது
அது ரெண்டு குட்டி ஆடு. சரி ஆடு, அந்த ஆடு பல்லு எப்படிண்ணே?
6 வள்ளு,
6 பல்லு. ரெண்டு மாதிரி என்ன மாதிரிண்ணே?
ரெண்டு மாதிரி பொன்மரி.
ரெண்டு மாதிரி பொம்மரி ஆடு. இனி எவ்வளவு நாள் இருக்குண்ணே? ஆனா ஒரு வாரம் இருக்கு அப்படிதானே?
ஆடு வந்து நல்லா இருந்தால் ஒரு வாரம்.
ஆடு என்ன விலை சொன்னாங்க? என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க அந்த ஆடு?
அவங்க 16 ரூபா சொன்னாங்க.
16 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கேன்?
14,500.
14,500 முடிச்சிருக்கேன். அதுக்கு மேல குறைக்க முடியல அப்படிதானே? இந்த ஆடு ரெட்டை முதுகு ஆடா இருக்குது. எத்தனை மாசம் சனையா இருக்குண்ணே?
இது 5 மாதம் சனையாக இருக்கும். 5 மாதம் சனை.
5 மாசம் நிறமாசன மாதிரி தான் அப்படிதானே? நிறமாசன மாதிரி தான். நல்ல ரெட்டை குறுக்காடு அப்படிதானே? ஜம்முன்னு வாங்கிட்டு போய் ஆடு எப்படின்னா பல்லு எப்படிண்ணே?
பல்லு 6 பல்லு தான்.
பல்லு தான் 6 பல்லு தான். இது 3 குட்டி போடுமா 2 குட்டி போடுமாண்ணே?
ரெண்டு ஊட்டி.
2 குட்டி போடும். இது என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இது 18 ரூபா சொன்னாங்க.
18 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
17,500.
17,500. சரி ஓகே. நம்ம முதல்ல எத்தனை மாசம் எடுக்க முடியும்ண்ணே?
நம்ம முதல்ல 6 3 வீட்டுக்கு வச்சுக்கலாம்.
ஒரு 3 ஈத்து வச்சுக்கலாம். ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
திருமங்கலம்.
திருமங்கலம் தான் வந்தீங்க. ரெண்டு தரமான ஆடு வாங்கிட்டு போறீங்க.
ஆ,
ரெண்டு நரசனா அப்படிதானே? இது பல்லு எப்படிங்க? எந்த ஆடு?
பல்லு நல்லா சேர்ந்ததே.
பல்ல செல்ல பல்ல சேர்ந்ததா? ஆனா நரசன் அப்படிதானே?
ஆமாம்.
இது என்ன விலை சொன்னாமா? என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இதா 16 ரூபா.
16 ரூபா. எவ்வளவு சொன்னாங்க அவங்க?
ஆ ஆ, அவங்க 19 ரூபா சொன்னாங்க.
சொன்னது எவ்வளவு சொன்னாங்க? 19 ரூபா சொன்னாங்க. 16 வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்.
அந்த ஆடு
இந்த ஆடு வந்து 13,500.
13,500.
ஆ
சரி, அது நான் குறைச்சு வாங்கிட்டு போறீங்களா ஜம்முனே? அது சென்னையோ? எத்தனை மாசம் சென்னையா இருக்காது?
நிரசனை நிரசனை.
ஏன் நரசனை ஆடு 10 நாள்ல போனோன்னு ஈனீர் அப்படிதானே?
ஆ, ரெண்டு தான் வாங்கியிருக்கான்.
மொத்தம் எத்தனை ரூபாய் வாங்கிருக்கீங்க? ரெண்டு தான் வாங்கிருக்கீங்க. எதனால அங்க இருந்து இங்க வந்து ஆடு வாங்குறீங்க? காரணம்?
காரணம் இல்லை, நாங்கள் வளர்ப்புக்கு வாங்க, நாங்கள் எட்டாயிரம் சந்தைக்கு வருவோம். நாங்கள் திரும்பவும் சந்தை இருக்கு, இங்கே வந்து 2 ஆடு 3 ஆடு வாங்கிட்டு போவோம்.
சரி, 2-3 ஆடு வாங்கிட்டு போய் நல்லா வளர்ப்போம். ஐயா எந்த ஊர்ல இருந்து வரீங்க ஐயா?
நாங்க ஈஞ்சார் நடுவுப்பட்டி.
நடுவுப்பட்டில இருந்து வரீங்க. நல்ல ரெண்டு குட்டி சூப்பர் ஆடு, நல்லா தரமான ஆடை பார்த்து வாங்கிட்டு போறீங்க. ஆடு பல்லு எப்படிங்கய்யா? ஐயா 6 பல்லு.
6 பல்லு.
ரெண்டு மாதிரி என்ன மாதிரிங்கய்யா?
ஒட்டமாரி.
ரெண்டுமே பொம்மரி அப்படிதானே? ஜம்முன்னு சூப்பர் ஆடு வாங்கிட்டு போறீங்க. என்ன விலை சொன்னாங்க? என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கய்யா? எவ்வளோ? 25. என்ன விலை பஸ் சொன்னாவ?
அவங்க
30 ரூபா சொன்னாங்க. 25 வாங்கிட்டு போறீங்க. எத்தனை ஆடு பாத்திருப்பீங்க சந்தையில?
நாங்க எல்லாட்டும் பார்த்து மனது பிடிச்சதுதான் பிடிச்சது.
எல்லா ஆடு பாத்தீங்க. இந்த ஆடுல உங்களுக்கு பிடிக்க காரணம் என்னங்க? எந்த ஆடு பிடிக்க காரணம் என்ன?
ஆடு ஒசரம் நல்லா நல்லா இருக்கு.
ஒசர தர நல்லா இருக்குது. ஒரு குட்டி ஆடு ஜம்முன்னு சூப்பர் ஆடு.
ஆமா
எல்லாம் ஆடு தான் உங்களுக்குண்ணே.
ஆமா.
பல்லு எப்படிங்கய்யா?
பல்லு 4 பல்லு.
4 பல்லு. மரி என்ன மரிங்கய்யா?
மறு கிடா குட்டி.
கிட்டா மரி. ஆடின்னு எவ்வளவு நாள் இருக்கீங்க?
இது என்ன 3 மாதம் 2 மாதம் இருக்கு.
2 மாசம் இருக்கு. என்ன வேலை சொன்னாவ? என்ன வேலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கய்யா?
இது 15 ரூபா என்ன நான் 12 ரூபா.
12 ரூபா வாங்கிட்டு போறீங்க. இந்த ஆடு எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் நம்ம வாங்கிட்டு போனா?
அதே ஒரு 10 60 ரூபா வச்சுக்கலாம்.
ஒரு 10 வருஷம் வச்சுக்கலாம். ஒண்ணுமே பிரச்சனை இல்லாம வச்சுக்கலாம் அப்படிதானே?
ஆமா எல்லாம்
ஆடு நல்லா இலை ஆடுனே. இந்த ஆடோட சிறப்பு சொல்லுங்களேன். இந்த ஆடோட சிறப்பு.
கொண்டு போனா நல்லா வளரும், நல்லா இருக்கும்.
வீட்டுல எத்தனை குட்டி கிடக்கு?
வீட்டுல 10 20.
10 குட்டி கிட்ட கிடக்கு, 10 ஆடு தான் கிடக்கு. நிறைய ஆடு வச்சிருக்கேன் அப்படிதானே? புளியம்போர்னால நல்ல கலர் அப்படிதானே ஐயா? கொடியாடு வளர்த்தா லாபம் இருக்கா இல்லையா?
ஆமாம், நல்லா லாபம் இருக்கு, லாபம் இருக்கு.
லாபம் இருக்கு அப்படிதான். ரெண்டு மாதிரி சூப்பர் மாதிரி, ரெண்டு கிட்டா மாதிரியே பொம்மரி என்ன?
ஒன்று கிடா மாதிரி, ஒன்று பொன் மாதிரி.
ஒரு கிட்டா மாதிரி ஒரு பொம்மரி வாங்கிருக்கீங்க.
ஆமாம்,
என்ன என்ன விலைன்னு வாங்கிருக்கீங்க?
இது ரெண்டும் சேர்த்து 12 ரூபான்னு வாங்கிருக்கு.
12 ரூபான்னு வாங்கிருக்கீங்க. எந்த ஊர் போகுதுண்ணே?
மீனம்பட்டி போகுது.
மீனம்பட்டி போகுது. நல்ல வளப்புல இருக்குண்ணா, ஜம்முன்னு நல்ல வளப்புல இருக்கு. என்ன விலை சொன்னா ஃபர்ஸ்ட்?
14 ரூபா சொன்னாங்க.
14 ரூபா சொன்னாங்க. குறைச்சு பேசிட்டீங்கன்னா 12 ரூபான்னு வாங்கிருக்கீங்க.
ஆமாம், 12 ரூபான்னு.
எத்தனை மாசம் வளர்ப்பீங்கண்ணே?
இது ஒரு 6 மாதம் வளர்ப்போம்.
கரெக்டா 6 மாசம் கழிச்சு கொடுத்துருவீங்க அப்படிதானே? 6 மாசம் என்னென்ன இறலாம் கொடுத்துட்டு இருக்கீங்க?
ஆமாம், 6 மாதம் வளர்ப்போம். இது தவிடு, அகத்திக்கோலை, சவுண்டாலு.
ஆ, அகத்தி கொலை வேற, சவுண்டாலு, கிருமி மருந்து தடுப்பூசி எல்லாம் போடுவீங்களா எப்படி? என்ன அது
இல்லை, ஏதாவது அப்படி வாரமாக இருந்தால் தான் நாங்கள் போடுவோம், இல்லாட்டா போட மாட்டோம்.
மித்தபடி இதெல்லாம் போட மாட்டீங்க. சரி, ஓகே. கொடியாடு வளர்த்தா லாபம் இருக்கா இல்லையா?
லாபம் கண்டிஷனாக இருக்குது.
இதே சைஸ் குட்டி தான் வாங்கணுமா, இதோட பெரிய குட்டி வாங்கணுமா?
அதாவது வளர்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த குட்டியில் வாங்கினா தான் நமக்கு லாபம் இருக்குது.
இதோட சின்னது வாங்கினா லாபம் இருக்காது,
அது வந்து தேராது தேராது.
தேராது, ஒரு டைம் ஆகும்.
20 ரூபாயா?
20 ரூபா கரையத்து வாங்கி போகுது அப்படிதானே?
ஆமாம், ரெண்டு கிடா மாதிரி.
ரெண்டு மாதிரி என்ன மாதிரிங்கயா? கிட்டா மாதிரி. ஆடின்னு எவ்வளவு நாள் இருக்கும்?
ஆடு வந்து ஒரு 3-4 மாதம்.
4 மாசம் இருக்கும். என்ன விலை சொன்னாங்க ஃபர்ஸ்ட்?
அது 25,000 சொன்னோம்.
25 ரூபா சொன்னாங்க.
20 ரூபாய்க்கு.
5000 குறைச்சு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம், இது இந்த இங்கே போகுது முத்துலாரம்.
எந்த ஊர் போகுதுங்கய்யா? எங்க?
முத்துலாரம் போகுது.
முத்துலாபுரம் போகுது. வளப்பு தான் போகுது. வீட்டை எத்தனை ஆடு கிடக்கு?
வீட்டில் இப்போ 10 பேர் கிடக்கு.
10 ஆடு கிடக்கு. சரி, சந்தை நிலவரம் இந்த வாரம் எப்படி இருக்கு?
சுமார் தான்.
சுமார் விசேஷம் இல்லை என்னங்கய்யா? ஜம்முன்னு 3 கிட்டா மாதிரி அப்படிதானே?
ஆமாய்யா.
காய் அடிச்சுதான், காய் அடிக்காதுங்களா?
ஓ, மூணு காய அடிச்சது.
மூணுமே காய் அடிச்ச குட்டி தான். எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்க எல்லாம்?
நம்ம இது ஒரு 6-7 மாதம் குட்டி இருக்கும்.
6-7 மாசம் குட்டியா இருக்கும்.
ஆமாம்,
என்ன விலை சொன்னாம என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
அவங்க 20 ரூபா சொன்னாங்க, நாங்கள் 18 ரூபான்னு முடிச்சிருக்கோம்.
சரி, 18 ரூபான்னு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்.
மொத்தம் மூணுமே 18 ரூபான்னு கரையத்தை முடிச்சிருக்கீங்களா?
இல்லை இல்லை, இந்த ரெண்டு கடை இப்போ
இந்த ரெண்டு கிடாய் 18 ரூபா கரை. அந்த ஒண்ணு எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
இது 8 ரூபா.
8 ரூபா கரைன்னு முடிச்சிருக்கீங்க அப்படிதானே? எத்தனை மாசம் வளர்ப்பீங்க?
ஆமாம், நாங்கள் இன்னும் தைப்பொங்கல் வரைக்கும் வளர்ப்போம்.
பொங்கல் வர வளர்ப்பீங்க. பொங்கலை கணக்கு பண்ணி வளர்ப்பீங்க. வீட்டுல எத்தனை குட்டி கிடக்கு வேற?
வீட்டில் கிடக்கு.
வீட்டுல கிடக்கு அப்படிதானே?
வீட்டில் ஆ ஆமாம், தடுப்பூசி போட்டிருக்கேன்.
தடுப்பூசி கிருமி கொடுப்பீங்களா என்னையாது? தடுப்பூசி கிருமி கொடுப்பீங்களா எப்படி?
நான் 200 ஆடு செம்பரி ஆடு வச்சிருக்கோம்.
கரெக்டா கொடுப்பீங்க. கிருமி கரெக்டா கொடுத்துருக்கீங்க அப்படிதானே? சரி, என்னென்ன இறை கொடுத்துட்டு இருக்கீங்க?
நாங்கள் அகத்திக்கலை தான் போடுவோம்.
அகத்தி குளம் தான் போடுறீங்க. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
என்ன சிவகாசி ஏரியா ஈஞ்சானூர் உருப்படி.
சிவகாசில இருந்து வரீங்க. மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்க?
6 உருப்படி. 6 உருப்படி வாங்கியிருக்கோம்.
6 உருப்படி வாங்கினேன். எல்லாமே கிடா மாதிரியா பொம்மரியானே?
எல்லாம் பொம்பளை.
எல்லாம் பொம்மரி தான்.
ஆமா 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 ஆமா.
உள்ள ஆடு ஆக்கணும் எண்ணத்துல வாங்கிருக்கேன். பண்ணை ஆக்க போறியா அப்படிதானே? பண்ணை எல்லாம் எப்படி என்ன விலைக்கு வாங்கிருக்கேன்? அந்த ரெண்டு என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்க?
அந்த ரெண்டும் 18 ரூபா.
18 ரூபா கரையா வாங்கிருக்கீங்க. இதெல்லாம் எப்படி வாங்கிருக்கீங்க?
ஆமா, இது மூணும் 8 ரூபா கரையா.
8 ரூபா கரை. இதுல மொத்தம் மூணுமே சேர்த்து 8 ரூபா.
ஆமா ஆமா.
3 ரூபா. இது கையில இருக்குது.
இது கையில இருக்கு 2000 ரூபா. கொஞ்சம் கால் ஒடிச்சது, கொஞ்சம் இருந்தா வாங்கி நாங்க போய் தேத்திக்கலாம், தேத்திடலாம்.
ரெண்டு கால் உடைஞ்சது. கறி தத்திடலாமா? எல்லாம் கொஞ்சம் பொம்மலால குட்டியா வாங்கிருக்கீங்களா? என்ன கதை?
இதுக்கு மேல நல்லா விட்டுனா ரொம்ப விலை ஜாஸ்தியா இருக்கு.
ஜாஸ்தியா இருக்கு.
ஆமா, நல்லா இருக்கும்.
ஆனா இது வளர்ப்புக்கு நல்லா இருக்குமாண்ணே? நல்லா நல்லா இருக்குன்னா வீட்டுல எத்தனை குட்டி கிடக்கு?
வீட்டுல ஏற்கனவே 40 உருப்படி இருக்கு.
40 ஃபுல்லா கொடியாடு தான் வச்சிருக்கேன்.
ஆமா ஆமா.
கொடியாடு கன்னி தான், கன்னியாடு தான்.
கன்னியாடு தான் இருக்கு.
இந்த வாரம் சந்தை நிலவரம் எப்படி இருக்குண்ணே?
ஆமா, கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தி தான்.
தேசியா தான் இருக்குண்ணே.
ஆமா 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 ஆமா.
ஏன்னா நல்ல ஆட்டுக்கு நல்ல மதிப்பு தானே. சரி, கொடியாடு வளர்த்தா லாபம் இருக்கா அப்படிண்ணே?
குட்டிக்கேத்த மதிப்பு நல்லா தான் போகுது.
நல்லா தான் இருக்கு.
ஆமா, லாபம் இருக்கு, லாபம் இருக்கு.
கொடியாடுக்கு லாபம் இருக்கா அப்படி? வளர்த்த லாபம் இருக்கு அப்படிதானே?
சரி, ஓகே. கிரி மருந்து தடுப்பூசி எல்லாம் போடுவீங்களா? அப்படி அதெல்லாம் கரெக்டா போட்டுருவீங்களா?
கண்டிப்பா போடுவோம். வராங்க.
எத்தனை மாசம் வரைக்கும் போடுவீங்க கிரி மருந்து?
அவங்க நான் 6 மாசத்துக்கு ஒருக்கா கவர்மெண்ட்ல இருந்து வராங்க, அவங்கள வச்சு போட்டுருவோம்.
ஆ சரி, அவங்களே எல்லாம் பண்ணிடுவாங்க.
ஆமா ஆமா.
சரி, ஓகே, நல்லது நல்லது. இதுல டாப்பான ரெண்டு கிடா ஜம்முன்னு வாங்கிட்டு போறீங்க. ரெண்டு கிடா பல்லு எப்படிண்ணே? அண்ணா ரெண்டு கிடா பல் சேர்ந்த கிடா தான். என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே? அண்ணா ஓ, கோயில் ஆசனம். மொத்தம் எத்தனை கிடா வாங்கிருக்கீங்கண்ணே? மொத்தம் 4 கிடா. எல்லாமே பெரிய சைஸ் கிடா தான் வாங்கிருக்கீங்கண்ணே. பெரிய சைஸ் கிடா என்ன என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்கண்ணா? இதை என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்க? இந்த ஃபர்ஸ்ட் கிடா 27. அது எவ்வளோண்ணே? அது 23. ஜம்முன்னு. இது உயிரோட எவ்வளவு இருக்கும் உங்க கணிப்பு? இந்த பெரிய கிடா 60 கிலோ இருக்கும் அப்படிதானே? கிட்டா வரதுல எப்படி இருக்கு இந்த வாரம்? விலை கொஞ்சம் கூடுதலா தான் சொல்லுதாங்கண்ணா. எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க சொன்னீங்க? வேம்பர். அங்க இருந்து ஜம்முன்னு நல்ல சூப்பரான ஒரு ஆடு வாங்கிட்டு போறாங்க. இளஞ்ச நாடு தானே?
இளஞ்சனம் தான்.
எத்தனை மாசம் சனையா இருக்கும்ண்ணே?
சென ஒரு 4 மாதம் செனா
4 மாசம் சனையா இருக்கும். பாலை கறந்து பாத்துட்டீங்க, பிசு பிசுன்னு இருக்குன்னா பாலை கறந்து பாத்துட்டீங்க அப்படிதானே?
இருக்கும்.
ஆடு பல்லு எப்படிண்ணே?
பல்லு 6 இல்லைண்ணே.
பல்லு 6 பல்லு. என்ன விலை சொன்னாவ என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
விலை 20 ரூபா சொன்னா 16,500 வாங்கிருக்கு.
16,500. எந்த ஊர் போகுதுண்ணே?
இங்க லிங்கம்பட்டி போகுது.
லிங்கம்பட்டி போகுது.
லிங்கம்பட்டி
எத்தனை ஆடு வாங்கிருக்கீங்க மொத்தம்? மூணு ஆடு வாங்கிருக்கீங்க.
மொத்தம் 3 ஆடு வாங்கியிருக்கேன்.
3 ஆடு முன்னாடி போயிட்டு இந்த ஒரு ஆடு கையில வச்சிருக்கீங்க.
இந்த ஒரு ஆடு இப்போ போகுது.
சரி, ஓகே.
இது இது ஆமா, ரெண்டு கருத்த மாதிரி.
கருப்பு குட்டி அப்படிதானே? ரெண்டு குட்டி கருத்த மாதிரி.
ஆமா, பல்லு ரெண்டு போடல.
பல் போட்டதா பல் போடாததா? ரெண்டுமே பல் போடாத குட்டி அப்படிதானே? காய் அடிச்சதா காய் அடிக்காதா?
ஆமா, காய அடிச்சது.
காய் அடிச்சது.
ஆமா, இது கோயிலுக்கு.
என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க? கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. ரெண்டு என்ன விலைன்னு வாங்கிட்டு போறீங்க?
ரெண்டு ரெண்டு 24,000 ரூபா.
12 ரூபா கரையும் தான் உழுதுனே.
12 ரூபா கிடையாது.
நீங்க கொடுத்துருக்கீங்களா இல்ல வாங்கிருக்கீங்களா?
இல்லை, கொடுத்துருக்கேன்.
நீங்க தான் கொடுத்துருக்கீங்க. ஃபர்ஸ்ட் என்ன விலை சொன்னீங்க?
ஃபர்ஸ்ட் 27 ரூபா சொன்னேன்.
27 ரூபா சொன்னீங்க. அப்படி குறைச்சு குறைச்சு நீங்க என்ன என்ன கணக்குல வந்து எவ்வளவு கொடுத்தலாம்னு நினைச்சு வந்தீங்க?
ஆமாம், இப்போ நான் ஒரு 25க்காக கொடுக்கணும்னு பார்த்தேன். இப்போ 24 கொடுத்தாச்சு.
24 கொடுத்தாச்சு.
ஆமாம்.
சரி, ஓகே ஓகே. கரும்பொட்டு அப்படிதானே?
கரும்பட்டு தான் கடை.
கரும்பொட்டு கிட்டா ஜம்முன்னு வாங்கிட்டு போறீங்க. பல் போட்டதா பல் போடாதானே?
பல்லு போடாது போடாது.
பல் போடாதது. என்ன விலை சொன்னாவ என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணா?
25 ரூபா சொன்னேன்.
25 ரூபா நீங்க தான் சொன்னீங்க. தான் கொண்டு வந்தீங்களா?
ஆமாம் ஆமாம், 20 ரூபாய்னு கொடுத்துருக்கேன்.
சரி, எவ்வளவுன்னு கொடுத்துருக்கீங்க? 20 ரூபான்னு கொடுத்துருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம்,
என்ன கணக்குல வந்து எவ்வளவு கொடுக்கலாம் நினைச்சு வந்தீங்க?
நாங்கள் 22 ரூபா 23 ரூபாய்க்கு கொடுக்கலாம்னு நினச்சி வந்தோம்.
கொடுக்கலாம் நினைச்சிய, பட் ஆனா கொடுக்க முடியல. ஆனா கரும்பொட்டு அப்படிதானே?
கொடுக்க முடியல.
இது கரும்பொட்டு நல்லா ஜம்முன்னு வளப்பு தான் போகுது.
கரும்போட்டு. ஆமாம், வளர்ப்பு தான்.
வளப்புக்கு தான் போகுது. எந்த ஊர் போகுதுண்ணே? சாயல்குடி போகுது. சரி, ஓகே, சாயல்குடி.
சாயலம் வரும்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
என் வேடவெட்டி. என் வேடவெட்டி.
என்ன அடைப்பட்டி ஜம்முன்னு ஒரு கிட்டா வாங்கிட்டு போறேன். காய் அடிச்ச கிடாவா காய் அடிக்காத கிடாவானே?
காய் அடிச்ச கிடையாது.
காய் அடிச்ச கிடா தான் அப்படிதானே? என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
கோயிலுக்கு கூட.
கோவில் கொடைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. என்ன விலை சொன்னாவா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
19,500 சொன்னாங்க.
19,500 சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சீங்க?
15,500.
நீ ஃபர்ஸ்ட் மதிப்பு எவ்வளவு மதிச்சிய பார்த்த உடனே?
நாங்கள் 15 ரூபாய்க்கு மதிச்சோம்.
15 ரூபாய்க்கு மாத்திய கூட 500 ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு போறீங்க. உயிரிட எவ்வளவு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நான் 19 கிலோ இருக்கும்.
19 கிலோ இருக்கும். சரி, ஓகே. லாபகரமா தான் வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? கிடா வரதுலாம் எப்படின்னு இருக்கு?
ஆ, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குண்ணே. இதே சைஸ் கிடா வாங்க நினைச்சா பெரிய கிடா வாங்க நினைச்சு வந்தீங்களா?
இதே சைஸ் தான்.
இதே சைஸ் தான். இதே சைஸ் கிடைச்சிட்டு உங்களுக்கு அப்படிதானே? சரி, ஓகே. ரெண்டு குட்டி ஆடு, ரெண்டு மாதிரி என்ன மாதிரிண்ணே?
ஆமாண்ணே. அண்ணே, கிடா மாதிரி ஒன்று, பொட்டை மாதிரி ஒன்று.
ஒரு கிட்டா மாதிரி ஒண்ணு, ஒரு ஆடு பல்லு எப்படிண்ணே?
பொட்டை மாதிரி ஒன்று. அண்ணே, ஆடு அரைப்பல்லு தான், அரைப்பல்லு தான்.
அரை பல்லு தான் இருக்கு அப்படிதானே?
ஆமாம்
என்ன விலை சொன்னாங்க என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
அண்ணே, 27 ரூபா சொன்னாங்கண்ணே.
27 சொன்னாங்க.
ஆமாண்ணே.
எவ்வளவுன்னு முடிச்சிருக்கேன்?
24ண்ணே.
24ன்னு முடிச்சிருக்கீங்க.
ஆமாண்ணே.
என்ன மதிப்புல வாங்கிறீங்க? ஆடு என்ன மதிப்பு, குட்டி என்ன மதிப்பு வாங்கிருக்கேன்?
அண்ணே ஆடு 12 ரூபா கரையா, குட்டி 12 ரூபா கரையா.
ஓ, 12 ரூபா கரையும்.
ஆமாண்ணே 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 ஆமாண்ணே.
குட்டி நல்லா ஜம்முன்னு இருக்கா, வளர்த்து ஜம்முன்னு இருக்கா, அப்படிதானே? சரி, எந்த ஊர் போகுதுண்ணே?
சுவாசி போகுதுண்ணே.
சிவகாசி போகுது. எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க மொத்தம்?
ஆமாண்ணே. மொத்தம் 3 தானே வாங்கியிருக்கோம்.
3 இதான் வாங்கிருக்கீங்க, அப்படின்னா ஒரு செட்டா வாங்கியாச்சு.
ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாண்ணே.
சரி, ஓகே.
சரி.
சொல்லுங்க.
ஒரு குட்டி 4500 சொல்லிட்டேன்.
4500 சொல்லுவீங்க.
ஆமாம், 3 ரூபான்னா கேட்காங்க.
எவ்வளோண்ணா ஃபைனலா விடுவீங்க? 3 ரூபா கேட்காங்க. எவ்வளோண்ணா ஃபைனலா விடுவீங்க நீங்க?
4 ரூபாய்னா கொடுக்கணும்.
4 ரூபாய்னா ஒரு குட்டி கொடுக்கலாம்.
4 4
4500னா கொடுக்கலாம், அதுக்கு மேல கொடுக்க முடியாது.
4500 சொல்கிறேன். 4 ஆமாம்.
சொல்றேன், 4னா கொடுத்துடலாம், அப்படிதானே? சரி, ஓகே ஓகே. ஐயா எத்தனை மாசம் சனையா இருக்கும்? ஆ, 2-3 மாசம் சனையா இருக்கும். என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
10 ரூபா சொன்னாங்க.
10 ரூபா சொன்னா எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
9 ரூபா.
9 ரூபா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. சரி, ஓகே. குட்டி வாங்கிட்டு போறீங்க. இது எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்கய்யா?
இது எத்தனை மாதம் இருக்கும் சார்?
ஒரு வருஷம் குட்டியா இருக்கும். காய் அடிச்சதா காய் அடிக்காதா?
காய் அடியாது.
காய் அடிக்காது. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
கோயில் ஃபங்க்ஷனுக்கு வாங்கி.
கோயிலுக்கு, கோயில் ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. என்ன விலை சொன்னா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
அவங்க 10 ரூபா சொன்னாங்க, 7,300 ரூபாய்.
7300 வாங்கிட்டு போறீங்க, அப்படிதானே?
ஆமாம்.
சரி சரி, ஓகே ஓகே. ஐயா எந்த ஊர்ல இருந்து வாரீங்கய்யா?
ஆ சொல்லுங்க. நாங்கள் இங்கே கரசப்பட்டிலேருந்து வரோங்க.
கரசப்பட்டில இருந்து வாரீங்க. ஜம்முன்னு ஒரு கிட்டா வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம் ஆமாம்.
பல்லு எத்தனை பல்லுங்கய்யா?
பல்லு 2
ரெண்டே பல்லு. எல்லாம் கிட்டாதான். காய் அடிச்சுதான் காய் அடிக்காதுங்களா ஐயா?
காய் அடிச்சது.
காய் அடிச்சு என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
நாங்கள் இது கோயிலுக்காக வாங்கினோம்.
கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. ஃபர்ஸ்ட் என்ன விலை சொன்னாங்கய்யா?
ஃபஸ்ட்டு 17 ரூபா சொன்னாங்க.
17 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கய்யா?
13 முடிச்சு போகிறோம்.
13 முடிச்சு வாங்கிட்டு. 13ன்னா என்ன கரெக்டா நீங்க மதிச்சிய இந்த கிட்டா பார்த்து?
நாங்கள் வந்து 12க்கு மதிச்ச 12க்கு
12க்கு மதிச்சிய. கூட 1000 ரூபா கொடுத்தா வாங்கிருக்கீங்க.
1000 ரூபா கொடுத்தோம்.
உயிரிட எவ்வளவு இருக்குது?
ஏன் உயிரிடம் வந்து இது ஒரு 15 கிலோ வரும்.
உயிரிட எவ்வளவு இருக்கும்? 15 கிலோ வரும். ஆனா ரேட்டு கூடுதலா கொடுத்தா வாங்கிருக்கேன், அப்படிதானே?
ஆமாம்.
சரி, ஓகே. கிடா வரத்துல எப்படியா இருக்கு?
இடம் வறுத்தாலும் பரவாயில்ல.
பரவாயில்லாம இருக்கு, அப்படிதானே?
ஆமாம்.
சரி சரி, ஓகே. நம்ம ரெண்டு கிட்டா குட்டி வாங்கிருக்கீங்க. ஐயா எந்த ஊர்ல இருந்து வாரீங்கய்யா?
சிந்தலக்கரை.
சிந்தலக்கரையில இருந்து வாரீங்க. ரெண்டுமே எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்கய்யா?
இது 4 மாசம் குட்டி இருக்கும்.
4 மாசம் குட்டி இருக்கு. காய் அடிச்சுதான் காய் அடிக்காதுங்களா ஐயா?
காய் அடிச்சதுதான்.
காய் அடிச்ச குட்டி தான். என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
18 ரூபா சொன்னாங்க.
18 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
16 ரூபாய்க்கு முடிச்சிருக்கோம்.
8 ரூபா கரையத்துல முடிச்சிருக்கீங்க.
ஆமா ஆமா.
8 ரூபா கரையம் குட்டி தான் வாங்கணுமா நம்ம? எப்போதும் இதோட சின்ன குட்டி வாங்கி வளர்க்கக்கூடாதா?
சின்ன குட்டி வாங்கினா ரொம்ப நாளைக்கு வளர்க்கணும்.
ரொம்ப நாள் வளர்க்கணும். இதுனா எத்தனை மாசம் கரெக்டா வளர்ப்பிய?
இது 2 மாசம் வளர்த்தா வித்துடலாம்.
2 மாசம் தான் வளர்ப்போம், அப்படிதானே?
ஆமா.
2 மாசம் கழிச்சு என்ன விலைக்கு அப்போ?
2 மாசம் கழிச்சு என்ன 10-11 ரூபாய்க்கு போகும்.
11 ரூபாய்க்கு போகும். என்னென்ன இறா குடிக்கிய வீட்டுல?
வீட்டுல மக்காச்சோளம், பருத்தி கொட்டை, கொலை.
பருத்தி கொட்டை, கொலை, இவ்வளவுதான் குடிக்கீங்க. லாபங்களுக்கு இருக்கு. அப்படி வீட்டுல எத்தனை குட்டி கிடக்கு?
வீட்டுல குட்டி இல்லை இப்போதைக்கு. இதுதான் இதுதான்.
இல்ல, இப்போதைக்கு இல்ல. இது 2 தான்.
ஆமா.
சரி, ஓகே. 3 குட்டி எவ்வளவு கொடுத்துருக்கடே? 11 கரையத்துல கொடுத்துருக்க, அப்படிதானே? எந்த ஊர் போகுது? ஆத்தூர். வளர்ப்புக்கா எப்படி? வளர்ப்புக்கு தான் போகுது, அப்படிதானே? சரிடே சரிடே சரி.